அதுக்கான சில எந்திரங்கள் அதெல்லாம் உருவேற்றி கொடுத்து இதை பூஜை பண்ணுங்கன்னா அவங்க வந்து ஒரு கமிட் ஆயிடுவாங்க. சரி, நம்ம வந்து பிரச்சனைக்கு போயிருக்கோம், சேர்ந்து வாழ்கிறதுக்கு போயிருக்கோம், அதுக்கு இவங்க ஒரு டூல் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பண்ணணும், பண்ணால் சேருவோங்கிற எண்ணத்தோடு அவங்க செய்யும்போது தான் பலிக்கும். பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்ப்போங்கிற எண்ணத்தில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன இருந்தாலும் அவங்கள ஒரு மாதிரி டியூன் பண்ணுறதுக்கு மலர் மருந்தும் கொடுத்துருவோம். எப்படி கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ கணவர் வந்து ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை வேறு ஏதோ ஒரு தப்பான ஒரு நடவடிக்கையில் இருக்காருன்னு மனைவி சந்தேகப்படுறாங்க, அவங்களும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்குவோம். அதனால் பிரச்சனைகள் வருது, குடும்பத்துக்கு ஒரு மாதிரி கலகலப்பாக பிரச்சனையாக போயிட்டுருக்கு. அப்போ வந்து அந்த சம்மந்தப்பட்ட ஒரு நபர் வந்து அவங்கள மயக்கிட்டாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒன்று கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி லேடிஸ் வந்து மேக்ஸிமம் அப்படி தான் வருவாங்க. இதுக்கு வந்து நம்ம கொடுக்குற தீர்வு என்னன்னு பார்த்தா, அந்த கணவன் அந்த மனைவியை விட்டு ஒரு கணவன் விலகுறான் அப்படின்னா ரெண்டு விஷயந்தான் காரணம் இருக்கும். ஒன்று, அவங்களோட தசாபுத்திகள் ஏதாவது பிரச்சனை இருக்கும், கோச்சாரங்கள் சம்திங். இல்லைன்னா இவங்ககிட்ட ஏதோ ஒரு நெகட்டிவ் ஒரு விஷயம் வைப்ரேஷன் உருவாயிருக்கும். இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா நான் வந்து டக்குன்னு உங்கள்கிட்ட பேசிட மாட்டேன். நீங்கள் என்கிட்ட பேசுகிறீங்கன்னா நீங்கள் வந்து என்கிட்ட பேசிட மாட்டீங்க. எப்போ பேசுவோம், எப்போ கனெக்ட் ஆகும்னா அந்த ஒரு ஹார்மோனி க்ரியேட் ஆகும்போது தான். நான் உங்களை பார்க்கும்போது சிரிக்கிறேன்னா நீங்கள் என்னை பார்த்து சிரிக்கிறீங்களா, ஒரு கனெக்ட் ஆகி ஹாய் சொல்கிறோமா, அப்படியே பேசுகிறோமா, அப்படி தான் போகும். நீங்கள் என்னை பார்க்கும்போது முறைச்சா நான் என்ன பண்ணுவேன், போடாண்டு போயிடுவேன். இயற்கை இது நடக்கும் இல்லையா? அப்போ நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கும் நம்ம இப்போ இருக்கிற நபர்களுக்கும் நம்ம யார் கூடலாம் தொடர்பில் இருக்கோம், யார் கூடலாம் ட்ராவல் பண்ணுறோமோ எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மட்டும்தான். அப்போ நம்ம ஒருத்தரை ஈர்க்கிறதும் அவங்கள விளக்குறதுக்கும் காரணம் நம்ம தான். அப்போ நம்மளோட எண்ணங்கள் நம்ம திங்க் பண்ணுறதுக்கு முன்னாடியே அப்படியே பிரபஞ்சத்தில் வியாபகமாயிரும். நம்ம ஒருத்தரை பிடிக்குதுன்னு நினைக்கும் போதே அவங்க நம்மளை திரும்பி பார்ப்பாங்க. நீங்கள் இதெல்லாமே சைக்கோ சிம்பத்தி நிறைய விஷயங்கள்லாம் படிச்சிருப்பீங்க. ESP அங்கே போயிட்டு இருக்கிறவங்க திடீர்னு நம்மளை யாரோ பார்க்குற மாதிரி திரும்பி பார்க்குறது, காதில் பேசுகிறது, இந்த மாதிரி சென்ஸ்லாம் நிறைய இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பர்சன்ஸுக்கெலாம் வந்து காரணம் வந்து யாரை நம்ம ஈர்க்கிறோம். நிறைய போகிற போக்கில் எல்லாரும் ஈர்த்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. எல்லாரும் மாஸ் அவ்வளோ அவேர்னஸ் இதெல்லாம் இருக்குது. இப்போ பெரிய பெரிய தலைவர்கள்லாம் எம்ஜிஆர் வாழ்க வாழ்க வாழ்கன்னு சொல்லி சொல்லி அவங்கெல்லாம் வாழ்ந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. அதை வந்து அவங்க செல்ஃபாக ப்ரொமோட் பண்ணாங்க. பண்ண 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 அவங்களே பிம்பத்தை க்ரியேட் பண்ணாங்க. அதை பார்த்து எல்லாரும் அவங்க வாழணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்னு நினச்ச நினச்ச எண்ணங்கள் தான் அவங்கள அங்கே மேலே கொண்டு போய் வச்சுச்சு. அப்போ அது மாதிரி அவங்க வளர்க்கும் போது நம்ம அட்லீஸ்ட் நம்மளையாவது நம்மளை புஷ் பண்ணணும்ல. அப்போ நமக்கு தெரியாமல் நம்ம ஒய்ஃப் கிட்டேயோ இல்லை ஒய்ஃப் தெரியாமல் ஹஸ்பண்ட்டையோ ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது, ஏதோ பிரச்சனை வருதுன்னா அப்போ வந்து இயற்கையாகவே அவங்களோட சாப்பாடில் டேஸ்ட் மாறிடும், இல்லை ஏதோ ஒரு புரிஞ்சிக்க முடியாத ஒரு சென்ஸ் வந்து ஒரு உருவாயிரும். அப்போ இதுதான் நிறைய பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் இல்லை, எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இது ஒரு காரணமாக இருக்குது. எஸ்பெஷலி கணவன் மனைவிக்கு இடையில இது அதிகமாக இருக்குது. அப்போ அந்த சென்ஸ் கிரியேட் ஆகும்போதே அதை மாற்றுறதுக்கு என்ன காரணம்? ஈகோயிஸ்டிக் ஆகிறாங்களா? நான் இந்த வேலைலாம் செஞ்சேன், நீங்கள் செய்யலை, நான் வேலைக்கு சம்பாரிச்சும் போது ஒரு மாதிரி, பணம் கொடுத்தா ஒரு மாதிரி, பணம் இல்லைனா ஒரு மாதிரி, இப்படி ஒரு மாதிரி பிரச்சனைகள். அப்புறம் கூட இருக்கிறவங்க அந்த உறவு முறைகள், இதெல்லாம் தான் குழப்பங்கள் வர்றதுனால நம்ம எங்கே மிஸ்டேக் ஆகிறோம்னு பார்த்து அதுக்கு தகுந்த மலர் மருந்துகளை எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட ஒவ்வொரு மலர் மருந்தும் இப்போ எல்முன்னு ஒரு மலர் மருந்து இருக்குது, கோர்ஸ் நிறைய இருக்குது. அதில் பாசிட்டிவ் சைடும் போட்டிருக்கும், நெகட்டிவ் சைடும் போட்டிருக்கும். ரொம்ப தற்பெருமை பேசுகிறவங்க ஒரு கேட்டகரி இருப்பாங்க. பழசை நினச்சிக்கிட்டே ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்ன தான் நீ எனக்கு அப்படி சொல்லிட்டல, நீ அந்த எண்ணம் என்னை விட்டு போவே போகலன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்போம், ஒய்ஃப்ட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து அவங்களாலையும் இதை விட்டுட்டு போக முடியாது, இவங்களாலையும் அவங்கள விட்டு போக முடியாது. சமூகத்துக்காக வாழ்ந்துட்டு இருப்பாங்க, ஆனால் இணக்கம் இருக்காது, அப்போ ஒற்றுமை வராது. அப்போ இந்த ஒற்றுமைக்கு தான் நம்ம சொல்கிற இந்த பரிகாரங்கள், இந்த மாதிரி மலர் மருந்துகளை அவங்க சூழ்நிலைகளையும் அவங்களோட இந்த ஹார்மோனலையும் அவங்க வெளிப்படுத்தக்கூடிய அந்த வியாபகங்களையும் ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக வேலை செய்யும். அதை கரெக்டாக பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது நிச்சயமாக பாசிட்டிவ் ஆகிடும். ஸோ இது மாதிரி விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது. இன்னும் டைம் இருக்கா? ஓகே. உமா மகேஸ்வரர் வழிபாடுன்னு பார்த்துருப்பீங்க. உமா மகேஸ்வரர்னா நம்ம இந்த சோமஸ்கந்தர்னு சுவாமிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உமா மகேஸ்வரர் இருப்பாங்க. இந்த சிவனும் பார்வதியும் சேர்ந்த கோலத்தில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவை நீங்கள் வீட்டில் எல்லாரும் தயவு செஞ்சு வச்சுட்டு பாருங்கள். சிவன் ஃபோட்டோ வச்சுக்கூடாது அப்படி இப்படின்றத தாட்டெல்லாம் விட்டுட்டு உமா மகேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயமாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வந்து குறையும். தேவையில்லாத மூன்றாம் நபர் தலையீடுகளை குறைச்சிக்கலாம். இது ரொம்ப முக்கியமான வேலை செய்கிறது. அப்புறம் தாந்திரிகத்தில் இன்னொரு ரீசெண்டாக நம்ம கிளைண்ட்டு ஒருத்தருக்கு சொல்லி பார்த்தேன். இது நான் புக்கில் தான் படித்தேன், என்னோடய குருமாரெலாம் யாரும் சொல்லித்தரல. சரி செஞ்சு பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. அது என்னென்னா, அரசம் குச்சி ஒன்று எடுத்துக்கோங்க. அரசம் குச்சி அதே அளவில் வேப்பங்குச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பச்சையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இந்த அரசங்குச்சியும் வேப்பங்குச்சிக்கும் நடுவில் பச்சை கற்பூரம், தேன் ரெண்டுலையுமே ஒரே இடத்துல ஈவனாக தேன் கொஞ்சம் தடவி அப்ளை பண்ணி அது ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு அகைன் அந்த வந்து மஞ்சள் துணியில் சுற்றி அதையும் வீட்டில் வைங்க. இதுவும் ரொம்ப தாந்திரிக்காக நல்லா வேலை செய்யுது. அரசம் ஆண், வேப்ப மரம் பெண், ஒரு ஒற்றுமையை நோக்கி அதை கொண்டு போகுது. இயற்கையாகவே இது நடக்குது. ரெண்டாவது வந்து அரசும் வேம்பும் வளர்ந்துருக்கக்கூடிய இடங்கள், பெண்கள்லாம் போயிட்டு அந்த மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு சுற்றி வருவாங்க. அது வந்து பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் செய்யலாம். எந்த இடத்துலலாம் இது மாதிரி அரசும் வேம்பும் சேர்ந்து இருக்கோ அந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த அந்த வைப்ரேஷனை, அந்த காற்றுல அந்த ஆக்சிஜனை நீங்கள் எடுக்கும்போது இந்த மாதிரி இம்பேலன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ரெண்டு குச்சியும் எடுத்து அதை வந்து நீங்கள் வீட்டில் பூஜை ரூமில் வச்சு அப்பப்போ அதுக்கு சந்தன குங்குமம் ஏதாவது போட்டு இல்லை ஒரு தீபம் காட்டும் போது அதை நம்ம பார்க்க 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 நமக்கு இனம் புரியாமல் நம்மளோட ஒரு ஒற்றுமை வந்து இயற்கையாக ஏற்படும். இதுவும் செய்யலாம். அப்புறம் ரொம்ப கண்கண்ட மருந்து அர்த்தநாரீஸ்வரர். இங்கே தான் நம்ம அசம்பிள் ஆகிறோம். அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ரொம்ப தாந்திரிகமாக வேலை செய்யும். அப்போ வந்து உடம்புல பாதியே கொடுத்தாரு அப்படிங்கிற கான்செப்ட் தான். அப்போ என்ன தான் நமக்குள்ளே ஏதோ ஒரு ஈகோ ஏதோ பிரச்சனை வந்தாலும் அந்த நேரத்தில் அந்த நேரத்துலேருந்து அந்த அந்த பிரச்சனையில் வீரியமாக கொண்டு போய் ஏதோ ஒரு விபரீதமாக நடந்துடாமல் தடுக்கிறதுக்கு இங்கே வந்து அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அதே போல் மஞ்சள் குங்குமம் சேர்ந்து வைக்கிறதும் ஒரு சூப்பரான பரிகாரம். அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு, உமா மகேஸ்வரர் சொல்லிட்டேன், கணவன் மனைவி. முக்கியமானது ஒரு பாயிண்ட் ஞாபகம் வந்துருச்சு. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு சேரில் உட்காந்துருக்காங்க இல்லை ஒரு இடத்துல நிற்கிறாங்கன்னா அவங்க நடுவில் யாரும் போகாததை ஒரு பார்த்துக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு குவாலிட்டி. இது இது எப்படி சொல்கிறதுனா, இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்னு பார்த்தீங்கன்னா நிறைய வேலை செய்யுது. நானும் நிறைய பேர் பார்த்துருக்கேன். இதை நீங்கள் தயவு செஞ்சு அப்படி ஒரு எண்ணத்தை மட்டும் எப்படியாவது.